என்னுடைய பேர் வந்து பீட்டர் சுந்தரராஜன். என்னுடைய நேட்டிவ் வந்து கொடைக்கானல் தான். இந்த கோகோ ஸ்வாக் பகுதியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக நான் கடையை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக TMS பாடலை நான் ரொம்ப விரும்பி கேட்கக்கூடிய ஆள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மையமாக வச்சு நிறைய படம் எடுத்திருக்கிறாரு. அதில் வந்து உயர்ந்த மனிதன்ற ஒரு படம் வந்து மிக சிறப்பாக எடுத்திருந்தார். சிவாஜி நடிக்கவும் TMS அந்த பாடலும் மிக அருமையாக இருந்துச்சு. அதில் கவர்ந்த ஒரு பாடல் வந்து அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே, இந்த நாள் அன்று போல் இன்பமா இல்லையே என்ற அந்த பாடல் வந்து மிக அருமையாக இருக்கும். அதை நான் ரொம்ப விரும்பி கேட்பேன் அந்த பாடல்.
என் பேர் முருகன். நான் வந்து TMS வெறியர் அப்படி சொல்லலாம். ஏன்னா அவர் பாட்டுகளை நான் ரொம்ப விரும்பி நான் கேட்பேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் தான் பாடுறாங்கன்னு நினச்சேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரியும் அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தர் குரல் கொடுக்குறாருன்னு. அப்போ தான் தெரிஞ்சு அவங்களுக்குலாம் குரல் கொடுக்குறவர் வந்து TM அவர்கள் தான். TMS ஐயா பாடின பாடலில் வந்து கீழ்வானம் சிவக்கும் அந்த படத்தில் வந்து TMS ஐயா பாடியிருப்பாங்க. கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானது, கலைமகளே நீ வாழவே ஆயிரம் காலமே வாழவே திருமணம். அந்த பாட்டு 100 வாட்டி கேட்டாலுமே இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலதான் இருக்கும். அப்படி பாடியிருப்பாரு. அந்த பாட்டு கேட்க கேட்க இனிமையாகவும் இருக்கும்.
வணக்கம் சார். என் பேர் மலையாண்டி. நான் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் தங்கமாலத்துலேருந்து வர்றேன். ஓய்வு பெற்ற உடற்கல்வி ஆசிரியர் நான். TM சவுந்தரராசனா எனக்கு மிக உயிராக பிடிக்கும். அதுலேயும் சிவாஜி கணேசனுக்கு பாடிய பாடல்கள்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும். TM Soundararajan என்றாலே பக்தி பாடல்களிலிருந்து சோக பாடல்கள், தத்துவ பாடல்கள், காதல் பாடல்கள் என பல்வேறு வகையான பாடல்கள் பாடியிருக்கிறார். அதில் எனக்கு அனைத்து பாடல்களும் மிகவும் பிடிக்கும். அதில் வேட்டைக்காரன் படத்தில் படிக்கக்கூடிய பாட்டு வந்து எம்ஜிஆர் வந்து மிகவும் சுறுசுறுப்பாக நடித்திருப்பார். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என பாடியிருப்பார். மனித நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று என்ற சிவாஜி கணேசனுடைய தத்துவ பாடல்களை மிகவும் நான் ரசித்து கேட்பேன். சிறு வயது முதல் TM Soundararajan என்றால் எனக்கு உயிர். என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் அதை இந்த வேலையை சிறிது நேரம் நிறுத்திவிட்டு அந்த பாடலை முழுதும் கேட்ட பிறகுதான் நான் மற்ற வேலையை செய்ய தொடங்குவேன்.
நான் வந்து என் பேர் வந்து பிரபாகர், கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்துட்டுருக்கேன். TMS உடைய சாங்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தமிழ் உச்சரிப்பு, அதுவும் குறிப்பாக ஆன்மீக பாடல்கள். முருகனை பற்றி அவர் பாடின பாடலை முறியடிக்கிறதுக்கு இது வரைக்கும் யாரும் பிறக்கலை தமிழ்நாட்டில். அதே மாதிரி அந்த காலத்தில் திரையுலகத்தில் இரு துருவங்களாக இருந்த எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி ரெண்டு பேருக்குமே அவங்களே உண்மையிலே பாடியிருந்தா எப்படி இருக்குமோ அதை விட சிறப்பாக பாடினது TMSனுடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அது அதே மாதிரி பாடுறதுக்கும் அதுக்கப்புறம் எந்த பாடகரும் இது வரைக்கும் தயாராகலை தமிழ்நாட்டில். ஒரு சௌராஷ்டிரா குடும்பத்தில் பிறந்து தமிழ் உச்சரிப்பில் இவ்வளோ சுத்தமான பாடல்களை பாடியவர் தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி பாடியிருக்க முடியாது. இப்போ வர்றவங்க கூட இப்போ உள்ள பாடல்களை கம்பேர் பண்ணும் போதெல்லாம் TMSக்கு மாற்று TMS தான், அவரை தவிர வேற யாரும் கிடையாது.